ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு தக்ஷகாண்டம். அதில் முப்பத்தி இரண்டு. வீரபத்திரர் வேண்டுகோள். வீரபத்ரரும் பத்ரகாளியும் தங்கள் படைகளோடு யாகசாலையை முற்றுகையிட்டுக் கொண்டதும் அவ்விருவரையும் நோக்கி அங்குள்ள பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளலானார்கள். புருவங்கள் நெறித்து கொண்டும் அதி பயங்கரமான விழிகளைக் கொண்டும் ஒப்பில்லாத தேகத்தை கொண்டவர்களுமான இந்த இருவரும் யாராக இருக்க முடியும்? ஆனால் இவ்விருவரும் பார்வதி பரமேஸ்வரர்களின் கோபத்திலிருந்து உண்டாக்கியவர்கள் என்பது மட்டும் நிச்சயம். அவர்களைத் தவிர மற்ற யாருக்குத்தான் இப்படிப்பட்ட மகா உக்கிரமான கோபம் உண்டாக முடியும்? இவ்வாறு பேசிக்கொண்ட அவர்கள் தங்களுக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டதென்றும் சிவபெருமானையும் சிவபக்தர்களையும் அவமதித்து கூறும் பாவிகளுக்கு தண்டனை உண்டு என்று வேதங்களில் கூறியிருப்பதும் உண்மையே என்றும் பேசிக்கொண்டார்கள். அச்சமயத்தில் வீரபத்ரரும் பத்ரகாளியும் தக்ஷன் அருகில் வந்து அதிக அட்டகாசத்தோடு நின்றார்கள். வீரபத்ரரோ கொம்பு வாத்தியத்தை அனாயாசமாக வாசித்து கொண்டே தக்ஷனை நெருங்கினார். அந்த கொம்பு வாத்தியத்தின் ஓசையை கேட்ட உடனேயே சில தேவர்கள் பயந்தோடிச் செல்லலானார்கள். அப்போது பூமியுடன் சேர்ந்து மேருமலையும் வெடித்துச் சிதறியது. சகல உலகங்களிலுமுள்ள ஜீவராசிகள் அனைவரும் மயங்கி விழுந்தார்கள். யாகசாலையை விட்டு வெளியேறிச் செல்ல முயன்ற தேவர்களோ பூத வீரர்களால் துரத்தப்பட்டு வேறு வழியில்லாமல் மீண்டும் யாகசாலையினுள்ளேயே திரும்பி வந்து அமர்ந்தார்கள். அப்போது புத்தி மோகமடைந்து மூர்ச்சித்து விழுந்த தக்ஷன் சிறிது நேரத்திற்கெல்லாம் தன் மயக்கத்திலிருந்து விடுபட்டு சுய நினைவை அடைந்தான். அப்போது அவன் பயபிராந்தியுடன் வீரபத்ரரை நோக்கி, மிகுந்த பலவானாக காணப்படும் நீ யார்? எந்த நகரத்திலிருந்து எதை முன்னிட்டு இங்கே வந்திருக்கிறாய் என்று வினவினான். தக்ஷனே, தேவாதி தேவனும் சூலபாணியுமான ஸ்ரீ மகாதேவனுடைய மைந்தன்தான் நான். நீ செய்யும் இந்த யாகத்தில் அவருக்கான ஹவிர்பாகத்தை பெற்று போவதற்காகவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். ஆகையால் ஸ்ரீ பரமேஸ்வரருக்குச் சேர வேண்டிய ஹவிர்பாகத்தை நீ சீக்கிரமாக என்னிடம் கொடுத்தனுப்பு என்று வீரபத்திரர் கம்பீரமாக முழங்கினார். அதை கேட்டதும் தக்ஷன், இந்த யாகத்தில் சங்கரனுக்கு ஹவிர்பாகம் அளிக்கப்பட மாட்டாது. தமோ குணத்தை கொண்டிருக்கும் அவரை மட்டும் நான் புறக்கணித்துவிட்டு மற்ற தேவர்களுக்கு மட்டுமே ஹவிர்பாகத்தை அளிக்கப் போகிறேன் என்று அகந்தையோடு கூறினான். அப்போது வேதம் அச்சத்துடன் நடுநடுங்கியபடியே பிரணவத்துடன் எழுந்து வந்து தக்ஷனை நோக்கி, தக்ஷனே, நீ செய்யும் யாகத்தில் முதல் ஹவிர்பாகத்தை பெறக்கூடிய தகுதி வாய்ந்தவர் அந்த பரமசிவன் ஒருவர்தான். இதை நான் அநேக தடவைகள் வேண்டுமானாலும் உனக்கு வற்புறுத்திச் சொல்கிறேன். ஆகையால் யாகங்களுக்கு அதிபதியான அந்த மகாதேவனுக்கு நீ ஹவிர்பாகத்தை அளித்து அவரை திருப்தியடையச் செய். இந்த உலகங்கள் அனைத்தும் அவருடைய உத்தரவுப்படித்தான் ஓர் எல்லைக்குள் இயங்கி வருகிறது என்று கூறியது. ஆனால் தக்ஷனோ வேதத்தின் சொற்படி கேட்டு நடக்க ஒரு சிறிதும் விரும்பவில்லை. ஆனால் வேதம் பிரணவத்துடன் பார்வதி பரமேஸ்வரர்களை வணங்கி வீரபத்ரனையும் துதித்துவிட்டு அவருடைய ஆக்ஞையின்படி தம் இருப்பிடம் நோக்கி சென்று விட்டது. அதன் பிறகு வீரபத்ரர் மீண்டும் கோபாவேசத்தோடு தக்ஷனை நோக்கி, தக்ஷனே, யாகத்தில் சிவபெருமானுக்குரிய ஹவிர்பாகத்தை இப்போது என்னிடம் கொடுத்து அனுப்புகிறாயா இல்லையா என்று கேட்டார். உடனே தக்ஷன், வீரனே, அது மட்டும் முடியாது. பயங்கரமான தொழிலை கொண்டிருக்கும் அந்த சிவனுக்கு நான் ஹவிர்பாகத்தை ஒரு நாளும் கொடுக்கவே மாட்டேன். அவன் எச்சமயத்திலும் பூதங்களோடும் உயிரற்ற பிணங்களோடும் பிசாசுகளோடும் அலைந்து திரிந்து வருகிறான். ஆகையால் என்னுடைய யாகத்தின் ஹவிர்பாகத்தை புசிக்கும் அருகதை அவனுக்கு சிறிதும் கிடையாது என்று அழுத்தம் திருத்தமாக கூறினான். அப்போது வீரபத்ரர் அங்குள்ள மற்ற தேவர்கள் அனைவரையும் நோக்கி, தேவர்களே, இந்த தக்ஷன் இப்படி கூறுவது உங்களுக்கெல்லாம் நியாயம் என்று படுகிறதா என்று கேட்டார். ஆனால் அங்கிருந்த விஷ்ணு பிரம்மாதி தேவர்கள் அனைவரும் வீரபத்ரனுடைய அந்த வார்த்தையை கேட்காதவர்கள் போலவே தலை குனிந்த வண்ணம் புத்தி மோகத்துடன் கூடிய மனதினராய் மௌனமாக அமர்ந்திருந்தார்கள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.